Tiruvannamalai மாவட்டம் செய்யாறு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் வசந்த உற்சவத்தை ஒட்டி திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். செய்யாறு சந்தைமேடு பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு வசந்த உற்சவ பெருவிழாவானது கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருவிழாவின் பத்தாம் நாள் விழாவாக பக்தர்கள் ஐநூற்றி எட்டு பால்குடங்கள் எடுத்து பம்பை, உடுக்கை, மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பல்வேறு வழிபாடுகளை மேற்கொண்டனர்.
விருதுநகர் அருகே ஆண்டாள் கோயிலில் திருக்கல்யாண உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோயிலில் திருக்கல்யாண உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆண்டாள் ரெங்கமன்னாருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க பட்டாச்சாரியார் கொடியேற்ற வழிபாடுகளை மேற்கொண்டனர். இந்த விழாவில் முக்கிய பிரமுகர்கள், ஏராளமான பக்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.